பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமத்தினாலே நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லோரும் கர்த்தருக்குள்ளே மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் ஒரு வசனத்தை நாம் வாசிக்க போகிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே ஆண்டவர் இப்படியாக சொல்லுகிறார், நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படிக்கு ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை என்று சொல்லி கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை ஆண்டவர் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே யாருக்கு சொன்ன வார்த்தை என்று சொல்லி நான் பார்க்கும் பொழுது, அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய ஊழிய பாதையிலே கொரிந்து என்கிறதான பட்டணத்திலே அவர் சில எதிர்ப்புகளை சந்திக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த நேரத்திலே அவர் மனதளவிலே கொஞ்சம் சோர்ந்து போயிருக்க வாய்ப்பு இருக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த நேரத்தில் ஊழியத்தில் வந்ததான சோர்வு நிமித்தமாக, போராட்டத்து நிமித்தமாக அவர் கொஞ்சம் தளர்ந்து போயிருந்ததான சூழ்நிலையில தான் கர்த்தர் பவுலோடு கூட போய் பேசுகிறார். பவுலே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படிக்கு ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் யாரை குறித்து பயந்து கொண்டிருக்கிறோம்? நாம் எதை குறித்து பயந்து கொண்டிருக்கிறோம்? இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ பயப்படாத, நான் உன்னோட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பல நேரத்திலே நம்மை சுற்றிலும் சத்துருக்கள் இருப்பாங்க. ஐயோ, நம்மை சத்துருக்கள் அழித்து விடுவார்கள் போல இருக்கிறதே என்று சொல்லி நாம அதிகமாக நாம் பயப்படுவது உண்டு. சில சூழ்நிலைகளை பார்த்து, ஐயோ அந்த சூழ்நிலைகள் என்னை மேற்கொண்டு விடுமோ என்று சொல்லி நாம் சூழ்நிலைகளை பார்த்தும் நாம் பயப்படுவது உண்டு. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லுகிறார், நீ பயப்படாத, உனக்கு தீங்கு செய்யும்படிக்கு ஒருவனும் உன்மேல் கைப்பட முடியாது. காரணம் என்ன தெரியுமா? நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று சொல்லி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்திலே நாம் யோசேப்பை குறித்து நாம் வாசிக்கிறோம். இருபதாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், யோசேப்பை அவனுடைய சகோதரர்கள் யோசேப்புக்கு விரோதமாக ஒரு தீய யோசனையை அவர்கள் யோசிக்கிறார்கள். என்னன்னு கேட்டா, தோ சொப்பனக்காரன் வருகிறான், நாம் அவனை கொன்று இந்த குழிகள் ஒன்றிலே போட்டு ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்து போட்டது, ஒரு மிருகம் அவனை தின்றுவிட்டது என்று சொல்லி சொல்லுவோம் என்று சொல்லி அவர்கள் யோசனை செய்கிறார்கள். யோசேப்பை கொல்லும்படிக்கு யோசனை செய்கிறார்கள். ஆனால் யோசேப்பை குறித்த தேவ சித்தம் என்ன?
யோசேப்பு எகிப்து தேசத்திற்கு அடி அதிபதியாய் மாற வேண்டும். அவன் மூலமாக அந்த நாட்களில் இருந்த சகல தேசங்களும் போஷிக்கப்பட வேண்டும். அவனுடைய சகோதரர்களையும் அவர் போஷிக்க வேண்டும் என்பது தேவ சித்தம். ஆனால் தேவ சித்தத்திற்கு விரோதமாக பிசாசு போராடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய சகோதரர்கள் பத்து பேரும், அண்ணன்மார்கள் பத்து பேரும் அவரை கொலை செய்ய யோசனை செய்தார்கள். ஆனால் கர்த்தர் ஒருவனும் அவன் மேல் கை போடாதபடிக்கு கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்து கர்த்தர் யோசேப்பை பாதுகாத்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யோசேப்பு ஒரு பக்கம் ஒரே ஒரு மனுஷன்தான். ஆனால் மறுபக்கம் யோசேப்புக்கு எதிராக பத்து அண்ணன்மார்கள் நிற்கிறார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யோசேப்பால ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் கர்த்தர் யோசேப்போடு இருந்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது, பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் யோசேப்போடு இருந்து ஒருவரும் யோசேப்பின் மேல கை போடாதபடிக்கு கர்த்தர் அவரை பாதுகாத்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவரோ அவருக்கு விரோதமாக பிசாசு பலவிதமான போராட்டங்கள் மூலமாக அவன் யோசேப்பை அழிக்க பல சந்தர்ப்பங்களை முயற்சி செய்தாலும் ஒருவரும் யோசேப்பின் மேல கை போடாதபடிக்கு கர்த்தர் யோசேப்பை பாதுகாத்து தம்முடைய சித்தத்தை யோசேப்பின் வாழ்க்கையிலே நிறைவேற்றினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அன்பான மகனே, மகளே, பவுலோடு கூட இருந்த நான், ஒருவரும் பவுல் மேல கை வைக்காதபடிக்கு பாதுகாத்த நான், யோசேப்போடு கூட இருந்து ஒருவனும் யோசேப்பின் மேல கை போடாதபடிக்கு பாதுகாத்த நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஒருவனும் உன்மேலும் கை போட முடியாது. நீ யாரை குறித்து பயந்து கொண்டிருக்கிறாயோ, நீ எதை குறித்து பயந்து கொண்டிருக்கிறாயோ, ஐயோ என்னை சுற்றிலும் எதிரிகள் இருக்கிறார்கள், ஐயோ என் எதிரிகள் என்னை காட்டிலும் பலவான்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி நீங்கள் யாரை குறித்து எதை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் சத்துருக்கள் உங்களை காட்டிலும் பலத்தவர்களாய் இருக்கலாம். உங்கள் சத்துருக்கள் அநேகராய் இருக்கலாம். உங்கள் சத்துருக்கள் அதிகாரம் அளித்தவர்களாய் இருக்கலாம். ஆனால் மறுபக்கம் நீங்கள் ஒருவர் மட்டும் தனியாய் போராடி கொண்டிருக்கலாம். உங்களுக்கு உதவி செய்ய யாரும் முன்வராமல் இருக்கலாம். ஆனால் இந்த காலை வேளையிலே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு ஒரு வார்த்தையை கர்த்தர் சொல்லுகிறார். மனுஷர்கள் இல்லாமல் போனால் என்ன? இந்த உலகத்தை ஆளுகிற நான், சகல மனுஷனுடைய சுவாசத்தை என் கைப்பிடி கையில வைத்திருக்கிற நான் உன்னோட கூட இருக்கிறேன். நீ பயப்படாத, ஒருவரும் உன்மேல் கை போட முடியாது. உன் வாழ்க்கையிலே உன்னை அழைத்த நோக்கத்தை, உன்னை உண்டாக்கின நோக்கத்தை நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். உன் வாழ்க்கையிலே நான் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிச்சயமாய் நிறைவேற்றுவேன். மகனே, மகளே, உன்னை கடைசி வரைக்கும் நடத்துவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். எனவே நாம் கர்த்தருடைய வார்த்தை பிடித்து கொண்டு நாம் தைரியமாக இருப்போமா? ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன்.
நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை என்று சொல்லி ஆண்டவரே நீர் பேசின ஜீவனுள்ள வார்த்தைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பவுல் மேல பலர் கை போட பார்த்தார்கள், ஆனால் பவுலோடு கூட நீர் இருந்து பாதுகாத்தீர். யோசேப்பை அவன் சொந்த அண்ணன்மார்களை ஆண்டவரே அழிக்க பார்த்தார்கள், ஆனால் யோசேப்போடு இருந்த ஆண்டவரே ஒருவருடைய கையும் ஆண்டவரே யோசேப்பின் மேலே ஆண்டவரே போடப்படாதபடிக்கு பாதுகாத்து ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை யோசேப்பின் வாழ்க்கையில் நிறைவேற்றினீரே. தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு எப்படிப்பட்ட எதிரிகளை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறார்களோ, எப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலைகளை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறார்களோ தகப்பனே, அவர்களோடு கூட நீர் இருந்து ஆண்டவரே ஒருவருடைய கையும் அவர்கள் மேல் ஆண்டவரே போடப்படாதபடிக்கு கர்த்தரே உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தையின் மூலமாக உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துவீராக, தைரியப்படுத்துவீராக. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு ஜெயத்தை கர்த்தரை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து அவர்களை ஆசீர்வதிக்கட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.